அடுத்து வரக்கூடிய பன்னிரண்டு மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதனைத் தொடர்ந்து புயலாகவும் மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படும்.
புயல் நெருங்குவதால் புதுச்சேரியில் இன்று இரவு ஒன்பது மணி முதல் முப்பத்து மூன்று மணி நேரத்திற்கு ஊரடங்கு அமல்.
செம்பரம்பாக்கம் ஏரி இரவோடு இரவாக திறந்துவிட்டதன் காரணமாக சென்னையே மூழ்கக்கூடிய அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளது.
விசேஷமாய் சென்னை பட்டணத்துக்காக ஜெபிக்கிறேன். சென்னை பட்டணத்துக்கு விரோதமா பயங்கரமான புயலும் மழையும் வரப்போகிறது என்று சொல்லி ஆவியானவர் சொல்லி நீங்க ஜெபிக்க வார்ன் பண்ணிருக்கிறீங்கப்பா.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை மதில்கள் மேல தெளித்து ஜெபிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துல கொரோனாவினால ஏற்கனவே சென்னை பாதிக்கப்பட்டிருக்கிறபடினாலே இதற்கு மேல் ஒரு அழிவு சென்னைக்கு வர வேண்டாம் ஆண்டவரே.
விசேஷமா இந்த ஏரி இரவுல உடைஞ்சு அல்லது திறந்து விட்டு திடீர்னு தண்ணீர் திறந்து விட்டாலும் இந்த பகுதியில் இருக்கிற அந்த இடங்களுக்கெல்லாம் வெள்ள ஆபத்து இருக்கிறது. நீர்நிலைகளுக்காக ஜெபிக்க கர்த்தர் திருவுளம் பட்டினார். சென்னையை கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். அழிவு வந்ததுக்கு பின்னாடி ஜெபிப்பதில்லை, அழிவு வர்றதுக்கு முன்னாடியே ஜெபிக்கணும். அதுக்காக தான் இந்த மழையிலும் கூட ஜெபிக்கிறதுக்காக நாங்க எல்லாரும் ஜெப வீரர்களா நிக்கிறோம். அன்பானவர்களே, விசேஷமாக சென்னை பட்டணத்திற்காகவும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது கடமையாய் இருக்கிறது. ஆவியானவர் திருவுளம் பற்றினபடி உபவாச ஜெபத்திலே பட்டணத்தை சுற்றிலும் போய் பல இடங்களிலே இந்த தண்ணீர் வந்து ஜனங்கள் அவதிப்படாமல் இருக்கும்படி நாம பிரார்த்தனை செய்திருக்கிறோம். இப்பொழுதும் நாம் ஜெபிப்போம். இந்த புயலினாலே அநேக ஜனங்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த புயலை மிதமாக காற்றை மாற்ற வேண்டும். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புயலிலே அநேக ஜனங்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த புயல் தணிந்து போக வேண்டும். ஆண்டவரே, மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படக்கூடாது. அவருடைய வீடுகளோ உடைமைகளோ உயிர் சேதங்களோ வரக்கூடாது என்று உம்முடைய நாமத்திலே கேட்கிறோம். அப்பா, உம்மிடத்திலே பிரார்த்தனை செய்தால் நீர் மனமிறங்குகிற தெய்வம் அல்லவா? இப்பொழுதும் மனமிறங்கி உம்முடைய ஜனங்களுக்கு அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த புயலின் நாட்களிலே ஆண்டவரே, எலக்ட்ரிசிட்டினாலேயோ மற்ற எந்த பாதிப்போ வராதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. விசேஷமாய் பட்டணத்திற்குள்ளே, சென்னைக்குள்ளே வெள்ளம் வராதபடி ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர்நிலைகள் மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். ஆண்டவரை, எந்த நீர்நிலைகளும் நிரம்பி பட்டணத்திற்குள்ளே வெள்ளம் வந்து விடாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக. உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பாதுகாத்துக் கொள்ளும். ரட்சிப்பின் கன்மலையே, கோட்டையே, எங்கள் கேடகமே, எங்கள் அரணே, உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். நீர் பொறுப்படுங்க, பாதுகாத்து ஜனங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.